லாஸ்ட்டாக ஒரு விஷயம் கனெக்ட் பண்ணுவாங்க, ஏன் கனெக்ட் பண்ணாமல் அப்படியே இண்டிவிஜுவலாக விட்டீங்க?
ஆக்சுவலி சார், கோர் கோர் ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸை வச்சு தான் சார் மெயின் கோர். இப்போ வந்து ஒரு பைக் வாங்கி கொடுக்கலன்னா சூசைட் பண்ணிக்கிறாங்க, மொபைல் வாங்கி கொடுக்கலன்னா இதாகிக்கிறாங்கன்ற ஒரு விஷயம். அது மாதிரி சின்னதாக ஒரு விஷயத்துக்காக இப்போ என்னன்னா எல்லாருக்குமே எல்லா பிரச்சனைகளும் நமக்கு தான் இருக்குது, நமக்கு தான் இருக்குது அப்படின்ற ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்குது. அதை தாண்டி எவ்வளோ பார்த்துருப்பாங்க நம்ம அம்மா அப்பா. அவங்கள பற்றி நம்ம நினைக்கிறது ஒரு செகண்டில் நம்மளோட இது போயிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இந்த விஷயம் இதில் நடக்குது. அது ஒரு ஒரு ஜேர்னியில் ஒரு விஷயத்துல அந்த சில சில கதைகள் கேட்கும்போது அவங்களோட இது மாதிரி அவங்க என்ன ஆகுறாங்கன்றது தான் இந்த கதை. ஸோ அது
வசதி வா வசதி வாய்ந்தவங்க தான் வந்து அம்மாவை வந்து தவிக்க விட்டு போகிறாங்க, வசதி இல்லாதவங்க கொஞ்சம் ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிற மாதிரி ஒரு சொல்லியிருக்கீங்க, நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஆனால் மக்கள் அதை ஏற்றுப்பாங்களா?
இல்லை சார், அதுதான் சார். இப்போ அப்படி கிடையாது. அம்மா அம்மா அது வசதியாகட்டும் இல்லை வந்து இதாகட்டும், நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம இது பண்ணுவோம். இப்போ உள்ளதுல ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் சார். எல்லாருமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கோம். நீங்கள் ரீல்ஸ் பார்க்கறதுக்கு கூட ஒரு பத்து தடவை நம்ம டக்கு டக்கு டக்குன்னு பார்த்துடுறோம் இல்லையா? ஸோ கொஞ்ச நேரம் பாஸ் பண்ணுங்க, நமக்காக உள்ளவங்களை சுற்றி பாருங்கன்றதுக்கான ஒரு அழகான படம்.
நட்டி சார், இந்த படத்தில் உங்களை கேங்ஸ்டராக பண்ணியிருக்காங்க, ஆனால் கொஞ்சம் சீன்லேயே முடிச்சுட்டாங்க. இதுக்கு வருத்தம் தெரிவித்தீங்களா அவர்கிட்ட? ஏன் இவ்வளோ சீக்கிரம் என்ன அவ்வளோ பெரிய கேங்ஸ்டரை காட்டிட்டு கத்தி எடுத்து குத்துனோன்னு இறந்துற மாதிரி காட்டியிருக்காங்க.
இல்லை, அந்த எபிசோடோட ஸ்ட்ரென்த் அவ்வளோதானே. அதுக்கு மேலே அதை ப்ரொலாங் பண்ண முடியாது. அது ஒரு தனி கதையாக மாறும். அது அதனால அது இந்த அளவோடு இருக்கிறது நல்லது தான். எதுவுமே அளவோடு இருந்தால் நல்லா இருக்கும் சார்.
ஏன்னா பாம்பேக்கு நீங்கள் போய் பண்ணீங்கன்னா படம் பண்ணுவீங்கன்னு கேள்விப்பட்டேன், இப்போ கேங்ஸ்டர் ஆயிட்டீங்க.
படம் தான் சார் பண்ணியிருக்கேன்.
சரி, இந்த நாலு கதையில் நாலுமே சோகமாக இருக்குது. ஏதாவது ஒரு கதையாவது ஒரு காமெடி கொஞ்சம் வர்ற மாதிரி பண்ணியிருக்கலாமே.
இல்லை, அதனால தான் சார். எப்படின்னா நான் ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரு பேலன்ஸ்டாக தான் சார் இருக்கும் இந்த கதைகள் நாலுமே பார்த்தீங்கன்னா. லாஸ்ட் எண்டு வந்து ஒரு மாதிரி ஹாப்பி எண்டிங்காக தான் முடிச்சிருக்கும். நம்ம ஒரு என்ன சொல்றது, நாட் நட்டி இது சாண்டியனோட கதை வந்து ஒரு மாதிரி ஃபீல் குட்டாக ஒரு மாதிரி அமைதியாக்கி தான் உங்களை அனுப்பும். அது வரைக்கும் எல்லாமே கொஞ்சம்
அதான்.
மக்களுக்கு கொஞ்சம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் சார், சில விஷயங்கள் புரியணும் அதுக்காக
சார், உண்மையில் உண்மையில் நடந்த கதைகளா இல்லை கற்பனை தானே?
சார். இதில் சார் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வாட்டி சொல்லுவேன்னு நினைக்கிறேன் சார். ஆக்சுவலி வந்து இதில் உள்ள நான் நாலு மெயின் கதைகள்லையுமே என்னோட விஷயங்கள், நான் பார்த்த விஷயங்கள், எனக்கு நடந்த விஷயங்கள், நான் கேள்விப்பட்ட விஷயங்கள் இருக்கு சார்.
சார் அப்புறம் டைரக்டர் சார், இதில் இந்த பாரதி ராஜா சார் எபிசோடில் சோத்து கூட வழி இல்லாத மாதிரி தான் காட்டுறீங்க கட்சியில்.
விஜய் மேடம் வாங்க. ஆ
பட் கவர்மெண்ட்லேயே முதியோர் பென்ஷன் சொல்லிட்டு ஒன்று கொடுக்குறாங்க, ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. அது கூட கிடைக்காத அளவுக்கு நீங்கள் அந்த, ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் காட்டுறீங்க அது. ஆனால் அந்த நேரத்தில் தான் அதெல்லாம் கொடுக்குறாங்க. அப்புறம் ரேஷன் கடையில் பத்து கிலோ அரிசி கொடுக்குறாங்க. அப்படிலாம் இருக்கும்போது அவங்க பட்டினியாக இருக்கிற மாதிரிலாம் காட்டுறது ஏற்றுக்கிற மாதிரி
இல்லை சார், முதல்ல அது வந்து சொல்லலாமான்னு தெரியல எப்படி, ஆனால் பட் உடம்பு முடி ரொம்ப முடியாதவங்க அவங்களுக்குள்ள இது.
இல்லை, உடம்பு முடியாதவங்க
ஆனால் வந்து என்னன்னா அவங்க வெளியில யார்ட்டையும் கேட்கணுன்ற ஒரு இது இல்லாமல் இருக்கு அவங்களுக்கு. அதை தாண்டி என்னன்னா நிறைய பேருக்கு அது தெரியல சார்.
இல்லை இல்லை கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட் கவர்மெண்ட்லேயே வந்து கொடுக்குறாங்க.
நீங்க நீங்க சொல்றது வந்து இல்ல சார், நீங்க நீங்க சொல்றது கரெக்ட் சார். நீங்க சொல்றது நிறைய பேருக்கு தெரியல. அது வந்து உண்மையிலே சொல்றேன் சார். இப்ப எங்க விதவைகளுக்குன்னு ஒரு அமௌண்ட் வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? வருது.
ஆமாம், விதவைகளுக்கு வருது, ஊனமுற்றவர்களுக்கு முதியோர்களுக்கு வருது.
எ- எங்க அம்மாவுக்கு வரல சார். எங்க அம்மாவுக்கு
எல்லாருக்கும் போய் அப்ளை பண்ணணும்.
என்ன ஊர்ல நிறைய பேருக்கு போய் சேரலண்ணா அது பாயிண்ட்.
இல்லை, எங்க அம்மாவுக்கு வரல.
விஜய் மேடம், மேடம் வாங்க.
நிறைய பேருக்கு
முதல் இது பொண்ணு கூட நடிச்சிருக்கீங்க. முதல் சீட்ல அடி பட்டார்னு ஒரு அடி விடுவீங்களே, என்ன கோபம் நிஜமா
முதல்ல இதான் இல்லை
பேசமாக விட்டது.
அடிச்சதா? எவ்வளவு டேக்கு? வாங்க பக்கத்துல வாங்க.
இல்ல, ஐந்தில் வ- வளையாதது ஐம்பதில் வளையாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ,
நான் அடிச்சு சொல்லி கொடுத்து தான் எல்லாத்தையும் வளர்த்தேன்.
இது நிஜமான அடியா? அது
ரெண்டு பொண்ணுங்களையும் அப்படிதான் வளர்த்தேன்.
ஐயோ,
அடி நிஜமான அடியா?
நிஜமான ஒரு டேக்கு தான்,
எத்தனை டேக்கு? ஆ
ரைட்டு.
ஒரு டேக்கு
மேடம். இது மாதிரி உங்க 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 பொண்ணுக்கும் உங்களுக்கு மேடம், இது மாதிரி உங்க பொண்ணுக்கும் உங்களுக்கு ஏதாவது சண்டை வந்து இது மாதிரி ஃபீல் குட் மூவி இந்த மாதிரி ஆ நீங்களே
பழகிடுச்சு சார். சண்டைல கால வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பா
சேர்த்துருவீங்க.
ஒரு வார்த்தை, ஒரு சொல் வைக்கணும்.
சார் கோச்சுரம்
அதுதான் சார் குழந்தைங்க பண்ணணும். அது அவங்க நல்லதுக்கு தானே நம்ம பண்ணணும். ஸோ அது எங்க நம்ம தவறி விடுறோமோ அது அதோட ரிசல்ட் எல்லாருக்குமே தெரியும். நம்ம தான் நம்ம ஆக்சுவலி அம்மாக்கள், மதர்ஸ் தான் பெஸ்ட் டீச்சர்ஸ் குழந்தைங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் ஸ்கூல். அதான் நான் சொல்றேன்.
டைரக்டர் சார், இன்னைக்கு புதுசா வீடு கட்டுறவங்க கூட பாத்தீங்கன்னா வளர்க்கக்கூடிய விலங்குகளுக்கு தனியா ஒரு ரூம் கட்டுறாங்க. ஆனா பேரண்ட்ஸ் கட்டாம போய் முதியோர் முதியோர்கள் சேர்க்கறாங்க. உங்க படத்தை பார்த்தா திருந்ததுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
நிறைய நான் அதான் சார் நான் சொன்ன ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் சார். இதை நான் நேருக்கு நேராக பார்த்து உண்மை சார்.
நாலு அந்த கதை
இன்னமும் அது நடந்துகிட்டே தானே சார், இன்னும் என்ட்ரி எழுதிக்கிட்டே தானே இருக்காங்க.
எல்லாமே அம்மா.
இது கண்டிப்பா மாறணும், ஒருத்தவங்களாவது மாறணுன்றது. இந்த கதையை நான் ஒருத்தவங்களுக்கு சொல்லும் போது நான் உண்மையை சொல்ல போய் வந்து ரொம்ப க்ளோஸான ஒரிஜினலாகவே ஒருத்தர் எனக்கு தெரிஞ்ச ரொம்ப க்ளோஸான ஒருத்தர் இந்த கதையை கேட்டு யூஎஸ்லேருந்து இங்கே செட்டில் ஆகிருக்கு. இதுதான் உண்மை. இது நடந்துச்சு. இது நடந்ததுக்கு அப்புறம் தான் தைரியம் வந்து இந்த கதையை நான் எழுதுறேன்.
கேள்வி கேட்குறீங்களா?
இல்ல, நடக்குது சார், இன்னமும் நிறைய நடக்குது சார். வீட்டுல இடம் இல்லாம மனைவி மக்கள் போட்டு சண்டை வந்து பேரண்ட்ஸ் கொண்டு போய் சேர்க்கறாங்க. ஒருவேளை இந்த படத்தை பார்த்தா அந்த மாதிரி திருந்ததுக்கான வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா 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 உண்டு, கண்டிப்பா மாறுவாங்க, நம்புறேன் சார்.
சார், முதல்ல அந்த யோகி பாபு நரேட் பண்ற வரையும் நாலு ஸ்டோரி, அதுக்கு அவர் தான் பண்ணீங்களா இல்லை விஜய் சேதுபதி
விஜய் சார் ஆ இல்லை வரல.
அவரை கேட்டிருந்தீங்களா? யோகி பாபு தான்.
அவன் யோகி பாபு
சார் படம் ஃபுல்லா அம்மா சென்டிமெண்ட், ஏன் அப்பா வரவே மாட்டுறாரு?
எனக்கு ஆம்
ஏன்னா அஞ்சு அஞ்சு சப்ஜெக்ட் அம்மா தான்.
இல்ல, அடுத்ததுல கண்டிப்பா சொல்லிடுறேன் சார்.
ஃபாதர், அது ஃபாதர்ஸ் டே அன்னைக்கு பண்ணுவாங்க.
அப்பா அப்பாவுக்கும் தனியா ஒன்று சார். அம்மா வந்து உலகம் சார், அப்பாவுக்கும் தனியா ஒரு பண்ணிடலாம் சார் கண்டிப்பா.
அடுத்து அப்பாக்களுக்கு தனியாக வருமா? ரைட்.
ஏன்னா அப்பா படத்தை நிறைய பாட்டு ஹிட் ஆயிருக்கு.
ஆமா சார், கண்டிப்பா கண்டிப்பா. இது அம்மாவுக்காக கண்டிப்பா கேட்கலாம் சார். நீங்களாம் இருக்கீங்க. ஆமா சார், மார்ச் எயித்துன்றதுனால.
கனெக்ட் பண்ணுங்க
Thank you thank you sir, thank you so much, thank you so much.
Thank you, thank you, thank you sir.
படம் கனெக்ட்.